Hi everybody, Chikkitu vibe தமிழில் ஒரு கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை. தெலுங்கில் ஒன் மில்லியனுக்கு மேல் பார்வையாளர்களை கடந்து சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகணும் படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் ரொம்ப பிஸியா போய்கிட்டு இருக்கு. இப்போ அதிரடியா ப்ரொமோஷன்ல ஈடுபட்டாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிளான சிக்குடு வைப் வெளியிட்டாங்க. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா ஒரு கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைச்சிருக்கு தமிழ்ல மட்டும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஃபேக்லாம் கிடையாது, இது எல்லாமே ஆர்கானிக் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா தலைவருடைய ரசிகர்களுக்கு இந்த கோல்மால் பண்ணுறதுலாம் தெரியாது. ஓகேங்களா? ஓகே, எது எப்படியோ இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடி பார்வையாளர்களை கடந்து சாதனை படைச்சிருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா தெலுங்குலையும் பயங்கரமான ஒரு வரவேற்பை பெற்றிருக்குங்க. அதுவும் அதர் ஸ்டேட்ல ஒன் மில்லியனுக்கு மேல கடந்து சாதனை படைச்சிருக்கு. அதுவும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ அதிரடியா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தமிழ்ல ஒரு கோடி பார்வையாளர் இப்போ அதை இணைக்கிறேன் பாருங்க. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. டென் பிளஸ் மில்லியன் கடந்து ஒன்றும் போயிட்டு இருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள். இந்த பாடலை பத்தி அனிருத் அவர்கள் சொல்லியிருக்காரு என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் தலைவருடைய டான்ஸை பார்த்து மெய்சிலிர்த்து போயிட்டாரா நம்ம அனிருத் அவர்கள் அப்படின்ற தகவலையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பார்த்துருக்கலாம். இது போல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அது மட்டும் இல்லை, நம்ம எயிட்டிஸ் செவன்டிஸ்ல பார்த்த சூப்பர் ஸ்டாருடைய அந்த நடனத்தை நீங்க பார்ப்பீங்க. லோகேஷ் கனகராஜ் வித்தியாசமா தலைவரை ஆட வச்சு பார்த்துருக்காரு. இது உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான முயற்சி அப்படின்னு அனிருத் அவர்கள் ரசிகர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கொடுத்திருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள்னு சொல்லிட்டு இங்க அனிருத்தையும் டிஆர் அவர்களையும் ஆட வச்சது ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமா இருந்தாலும், ஆனா சர்ப்ரைஸா திரையில பார்த்து கொண்டாடுறதுக்கு ரொம்பவும் ஜாலியா இருக்காங்க. எது எப்படியோ சர்ப்ரைஸை உடைக்கக்கூடாது அப்படின்னு சன் பிக்சர் உறுதியா இருக்காங்க. அதிகமாகவும் வைப் ஏற்றக்கூடாது. அதனால அருமையான ஒரு பிளானோட சன் பிக்சர் களை இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா மாபெரும் வெற்றி அடையும் கூலி படம் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. தமிழ்ல மட்டும் இல்ல, இப்போ தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா மாபெரும் எதிர்பார்ப்பை எகிரவிட்டிருக்கு நம்ம சூப்பர் ஸ்டாருடைய அந்த சிக்குடு வைப்பை இணைச்சிருக்கு பாருங்க. ஒன் மில்லியனுக்கு மேல, ஒன் பாயிண்ட் டூ மில்லியனுக்கு மேல கடந்து போய்கிட்டு தான் இருக்கு. இன்னமும் எல்லாரும் பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறார்கள்.
இந்த பாடலை
தமிழ்ல கேட்கறதோட தெலுங்குல இன்னமும் சூப்பரா இருக்கு, மாசா இருக்கு. அதாவது அப்பவே சொல்லியிருந்தாங்க நம்ம கவிஞர்கள்லாம், சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து அப்படின்னு. அவ்வளோ அற்புதமா இருக்கு. ஒரு தடவை கேட்டு பாருங்க போய் தெலுங்குல. வேணா உங்களுக்கு நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் வேணால் நான் அந்த லிங்க்கை இணைக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த கூலி படத்துடைய பாடல் சிக்குடு வைப்பு இது அருமையாக இருக்குது. வரிகள் வந்து அறிவு அவர்கள் அருமையாக போட்டிருக்காரு. இந்த பாடலை எப்படி உருவாச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு மேடையில் டி ராஜேந்தர் அவர்கள் அதை சிக்குடு சிக்குன்னு அது பாடியிருப்பார். ஒரு ஃபார்ட்டி செகண்ட் தான். அதை இவ்வளோ பெரிய பாடலாக டெவலப் பண்ணியிருக்காருன்னா அது உண்மையிலுமே ரியலி கிரேட். நம்ம அனிருத் அவர்கள் அனிருத் அவர்களும் இசையில் மிரட்டியிருக்காரு. நம்ம அறிவு அவர்களும் சொல்லவே தேவையில்ல. சாண்டி மாஸ்டர் சூப்பர், டிஆர் அவர்களும் அருமையாக தன் பங்குக்கு டான்ஸ் ஆடி மிரட்டிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ அற்புதமான பாடல் இது. யாரா இருக்கலாம் இந்த பாடல் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா வரிகளும் அற்புதமாக இருக்குது. எதுவும் இது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏய் நவுறா, ஏய் சவுண்டை ஏத்து, தேவா வா ராரு அப்படின்றதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் டேய் எனக்கு இல்லை பாசு அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும்.
ஏ
தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, தேவா வாரான் சொல்லிப்போ அப்படின்ற போல அந்த வரிகளாக இருக்கட்டும். என்கிட்ட மோதி இழக்காதே அப்படின்றதா இருக்கட்டும். செம்ம மாசா ஒரு ஒரு வரியுமா போட்டு அறிவு அவர்கள் தன்னுடைய திறமையை காட்டியிருக்காரு.
அற்புதம்.
உண்மையிலுமே இந்த பாடல் அருமையான பாடல். தலைவரின் சொந்தங்களுக்கு தீனி போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, நீங்கள் திரையில இந்த பாடலை பார்த்து தலைவருடைய நடனத்துக்கு எப்படி நீங்கள் கூத்தாட்டம் போட போகிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.